வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சிங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாத ராசி பலனில் ரிஷப ராசிக்கான ஜோதிட பலனை பார்க்கலாம். ரிஷபராசியை பொறுத்தவரை சுக்கிரனுடைய அருட்பார்வை பரிபூரணமாக இருக்குதுப்பா. ராஜயோகம், லக்ஷ்மி நாராயண யோகம்னு யோகமான ஒரு மாதமாக ஆகஸ்ட் மாதமானது ரிஷபராசினருக்கு அமைந்திருக்குது. இது எப்படிப்பட்ட மாற்றங்களை உங்களுக்கு கொண்டு வரப்போகுது அப்படின்றத விரிவாக பார்க்கலாம். ஆனால் முன்னாடி முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரியா? சரி, இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ வேலை செய்கிறீங்க, அது சார்ந்த ஒரு முயற்சியில் இருப்பீங்க. அதாவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், வெளிநாட்டில் ஒரு நல்லதொரு வாய்ப்பு வந்து இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாமா, இல்லை உள்நாட்டிலேயே வேலை செய்யலாமா, உள்ளூர்லேயே வேலை செய்யலாமா, தொழில் தொடங்கலாமா, இப்படி பலவிதமான யோசனை இருந்திருக்கும், பலவிதமான குழப்பங்கள் இருந்திருக்கும். இதெல்லாம் பல மாதங்களாக நீங்களே உங்களுக்குள்ளே தேக்கி வச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கான சந்தர்ப்பங்கள் சரிவர அமைஞ்சிருக்காது. ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் வெற்றி என்பது எளிதாக கிட்டும். முதலீடு செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு பயணம் செய்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது ஒரு புதிய தொழில் துவங்கக்கூடிய நிலையில் இருக்கிறீங்கனாலும் தைரியமாக தொடங்கலாம். எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. முன்பிருந்த மாதங்களை விட இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. பாசிட்டிவான ஒரு தாட்ஸ் வரும், பாசிட்டிவாக பார்ப்பீங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ரிஷபராசியை பொறுத்தவரை தேவையற்ற மனக்குழப்பங்கள், தேவையற்ற பயம் இதெல்லாம் எப்போதுமே உங்ககிட்ட இருக்கும். ஆனால் ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை ரிஷபராசினருக்கு குருவினுடைய பார்வையானது பரிபூரணமாக கிடைக்குது. ஆகையால் நீங்கள் என்ன செய்யணும்னு விருப்பப்படுறீங்களோ அது சார்ந்த முயற்சிகளில் தைரியமாக இறங்கி வெற்றி பெறலாம்ங்க. குடும்பத்தில் திருமணம் சார்ந்த யோகம் என்பது வரும். நல்ல திருப்திகரமான ஒரு வரன் என்பது அமையும். கணவன் மனைவிக்கு அப்பப்போ கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அது சா ஒரு சாதாரணமானது தான். அதை நீங்கள் ரொம்ப பெரிதுபடுத்தக்கூடாது. சண்டை வருது அப்படின்னா மௌனமாக இருங்க, பொறுமையாக இருங்க, கோவத்தை கட்டுப்படுத்துங்க, தேவையற்ற வாய் வார்த்தைகளை விடாதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ரிஷபராசியை பொறுத்தவரை குடும்ப உறவு நீடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சண்டை வரத்தை குறைக்கணும். அதுக்கு வாய் வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தருக்கு ஒருத்தர் தாழ்த்தி கொள்ளாமல் இருங்க. யாரும் யாரை விடவும் பெரியவங்க கிடையாது, சின்னவங்க கிடையாது அப்படின்றத புரிந்து கொள்ளணும். மாணவர்களை பொறுத்தவரை சுறுசுறுப்பாக செயல்படுவீங்கப்பா. ஒரு மந்தகரமான சூழல்ல இருந்து வெளியில வந்து உங்களை நீங்களே வந்து ஒரு புதிய கோணத்தில் பார்ப்பீர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். நமக்கு இந்த அளவுக்கு திறமை இருக்குதா அப்படின்னு உங்களை நீங்களே பாராட்டக்கூடிய ஒரு நிலைக்கு மாணவர்கள் தகுதி பெறுவீர்கள். ஆக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்ன முயற்சி செய்கிறீங்களோ உங்களுடைய திறமையானது அதன் மூலமாக வெளிப்படும். மற்றவர்களுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்குங்க.
ஆனால் என்ன பண்ணணும், நீங்கள் ரொம்ப ரொம்ப கடினமாக உழைக்கணும். அந்த கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய திறமையானது வெளிப்படும். குடும்ப தலைவிகளை பொறுத்தவரை இது ஒரு மன நிறைவு தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருக்குது. ஆனால் செலவுகள் வந்து அதிகரிக்குங்க. செலவுகளை கட்டுப்படுத்திக்க பாருங்க. வீண் விரய செலவுகளை தவிர்க்க பாருங்க. ஆடம்பர பொருட்களை வாங்குவதை குறைத்து கொண்டு வருமானத்திற்கு ஏற்ற வகையில் செலவுகளை கட்டுப்படுத்திக்கோங்க. விருப்பப்பட்ட இடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு குடும்ப தலைவிகளுக்கு உண்டு. பெரியவர்களை பொறுத்தவரை உங்களுடைய விருப்பங்கள் நடக்கும். ஒரு ஆன்மீக பயணம் அல்லது உறவு சார்ந்தவங்க கிட்ட போகணும், அவங்கக்கிட்ட பேசணும், அவங்க வீட்டில் போய் தங்கணும் அப்படின்லாம் கொஞ்சம் ஒரு மனசில் வந்து விருப்பங்கள் இருந்திருக்கும். அந்த விருப்பங்கள் இப்போ உங்களுக்கு எளிதாக நடக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ரிஷபராசினர் உணவு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். வெளியில் சாப்பிட்றீங்க அல்லது வெளியில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. செரிமான கோளாறுகள் ஏற்படலாம் அல்லது வயிற்றுப்போக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் ஏற்படும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த அளவுக்கு தான், ரொம்ப பெரிதளவு பாதிப்பு கிடையாது. ஆகையால் தேவையற்ற கலக்கம், தேவையற்ற குழப்பம் இதெல்லாம் நீக்கிட்டு சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதமானது ரிஷபராசினருக்கு அமையுது. ஆகையால் தைரியமாக என்ன பண்ணுங்க, முயற்சி மேற்கொள்ளுங்க. அந்த முயற்சிகளை வெற்றி பெற வாழ்த்துக்கள்.